கிரெடிட் கார்டு என்பது ஒரு பயனுள்ள மற்றும் புதுமையான நிதி செயல்பாட்டு கருவியாகும். இதன் மூலம் வாடிக்கையாளர்கள் எந்த கூடுதல் செயல்முறையோ அல்லது தடையோ இல்லாமல் வங்கியிலிருந்து முன்கூட்டியே கடனைப் பெற அனுமதிக்கிறது. இந்த கிரெடிட் கார்டு நமது அன்றாட செலவுகளை நிர்வகிக்கவும், கடன் வரலாற்றை உருவாக்கவும், வெகுமதிகள் மற்றும் சலுகைகளை பெறவும் உங்களுக்கு உதவுகிறது. இருப்பினும், சில வாடிக்கையாளர்கள் தங்கள் கிரெடிட் கார்டுகளை அரிதாகவே பயன்படுத்துகிறார்கள் அல்லது சுத்தமாக பயன்படுத்துவதே இல்லை. அத்தகைய சூழ்நிலையில் இந்த கிரெடிட் கார்டுகள் செயலற்றதாக மாறிவிடும். செயலற்ற கிரெடிட் கார்டு என்றால் என்ன? பொதுவாக நீண்ட காலத்திற்கு, தோராயமாக 6 மாதங்கள் முதல் ஒரு வருடம் வரை செயலற்ற நிலையில் இருக்கும் கார்டையே செயலற்ற கிரெடிட் கார்டு என வகைப்படுத்தப்படுகிறது. ஒருவேளை பயனரின் கிரெடிட் கார்டு இன்னும் செல்லுபடியாக இருந்தாலும், அதில் இருப்பு பரிமாற்றம், கொள்முதல் அல்லது ரொக்க முன்பணம் போன்ற எந்த ஒரு செயலையும் செய்யவில்லை என்றாலும் கிரெடிட் கார்டு செயலற்றதாக மாறிவிடும். ஒரு கிரெடிட் கார்டு செயலற்றதாக மாறும்போது என்ன நடக்கும்? இது உங்கள் கிரெடிட் ஸ்கோரை எதிர்மறையாக பாதிக்கலாம். இது இறுதியில் எந்தவொரு தனிப்பட்ட காரணத்திற்காகவும் கடன் பெறுவதை தடுக்கும். தானாகவே மூடல். நீண்ட காலத்திற்கு செயல்படாமல் இருப்பதால் வங்கிகள் உங்கள் கிரெடிட் கார்டை முடக்கக்கூடும். இது உங்கள் கடன் வரலாற்றை பாதிக்கும். வெகுமதிகள் மற்றும் சலுகைகள் இழப்பு. ஒவ்வொரு கிரெடிட் கார்டும் அதன் பரிவர்த்தனைகளில் சில சலுகைகள் மற்றும் வெகுமதிகளை வழங்குகிறது.